சிவபெருமானுக்குரிய விரதங்கள்லயே ரொம்பவே முக்கியமான பிரதானமான விரதமா சொல்லப்படுறது எது அப்படின்னா திருவாதிரை விரதம். இது வந்து ஆதிரை விரதம், மாங்கல்ய விரதம், ஆருத்ரா விரதம் அப்படின்னு சொல்லி பல பெயர்கள்ல பலரும் சொல்றது உண்டு. வருஷத்துக்கு ஒரு முறை, அதுவும் மார்கழி மாதத்துல வரக்கூடியதுதான் இந்த திருவாதிரை விரதம். திருவாதிரை நட்சத்திரமும் மார்கழி பௌர்ணமியும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அந்த நேரத்துல எல்லா சிவாலயங்கள்லயும் வழிபாடு நம்ம செய்வோம். அதுலயும் குறிப்பா நடராஜருக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடைபெறும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருவாதிரை நட்சத்திர நாள்ல பெண்கள் வந்து கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன, அதை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவாதிரை விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? மார்கழி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய மாதம் அப்படின்னாலுமே அதுல சிவபெருமானுக்குரிய விரத நாட்களும் வரும். அந்த விரத நாட்கள்ல ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு விரத நாளா திகழக்கூடியதுதான் இந்த திருவாதிரை விரதம். இந்த விரதத்தை குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் கடைபிடிக்கிறது மூலமா குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்ல, பெண்கள் இந்த தினத்துல விரதம் இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்களோட கணவர்கள் வந்து எல்லா விதத்திலையும் சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. அப்படிப்பட்ட விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதத்துல பன்னிரெண்டாம் தேதி காலையில பதினொன்னு நாற்பத்தி ஏழுக்கு தொடங்கி பதிமூணாம் தேதி காலையில பதினொன்னு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. பௌர்ணமி வந்து எப்போ இருக்கு அப்படின்னா பதிமூணாம் தேதி முழுமையா இருக்கு. அப்படிங்கிறதுனால சிதம்பரம் கோவில்ல நடராஜருக்கு காலையில மூணு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் அபிஷேகம் நடைபெறுது. சிதம்பரத்துல மட்டும் இல்ல, எந்தெந்த ஆலயங்கள்ல நடராஜருக்குரிய சபை இருக்கோ அந்தந்த ஆலயங்கள்ல சிறப்பு வாய்ந்த அபிஷேகங்களும் ஆராதனைகளும் கண்டிப்பா நடைபெறும். அதனால திருவாதிரை விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருவாதிரை நட்சத்திரம் முழுவதும் விரதம் இருக்கலாம். அதாவது பன்னிரெண்டாம் தேதி மதியத்திலிருந்து விரதத்தை தொடங்கி பதிமூணாம் தேதி சிவ தரிசனம் செஞ்சுட்டு விரதத்தை பூர்த்தி செஞ்சலாம். அப்படி இல்லை விரதம் எல்லாம் என்னால அவ்வளோ தூரத்துக்கு இருக்க முடியாது அப்படின்னா பதிமூணாம் தேதி முழுமை விரதம் இருந்துட்டு சிவ வழிபாட்டை மேற்கொண்டு மாலை நேரத்துல விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு விதத்துல நீங்க எது வேணா பண்ணிக்கலாம். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது சிவபெருமான கண்டிப்பா வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்வதற்குரிய நேரம் என்ன அப்படின்னா பதிமூணாம் தேதி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆறரை மணில இருந்து ஏழரை மணிக்குள்ள செய்யலாம். அப்படியும் தவறி போயிடுச்சு, என்னால செய்ய முடியல அந்த டைம்ல அப்படின்னா காலையில ஒன்பதரை மணில இருந்து பத்தரை மணிக்குள்ள நீங்க வழிபாடு பண்ணலாம். ஒருவேளை இந்த நேரங்கள்ல என்னால செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா சாயந்தரம் அஞ்சரை மணில இருந்து எட்டரை மணிக்குள்ள உங்க வ-, வழிபாடை நீங்க பூர்த்தி செய்யலாம். பலரும் இந்த திருவாதிரை நட்சத்திர நாள்ல மாங்கல்ய சரடை மாத்துவாங்க. அப்படி மாற்றக்கூடிய பெண்கள் எப்ப மாத்தலாம் அப்படின்னா பதிமூணாம் தேதி காலையில ஆறரை மணில இருந்து ஏழரை மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா ஒன்பதரை மணில இருந்து பத்தரை மணிக்குள்ள தாலி சரடை தாராளமா மாத்திக்கலாம். வீட்டுல எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
வீட்டுல இருக்கக்கூடிய சிவபெருமான் படம் அல்லது நீங்க லிங்கம் வச்சு பூஜை பண்றீங்க அப்படின்னா அந்த லிங்கத்துக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை விரிச்சுக்கோங்க. அந்த வாழை இலையில நீங்க பண்ணின திருவாதிரை களி, இருபத்தி ஓரு வகையான காய்கறிகளை பயன்படுத்தி அவியல் கூட்டு இதை வந்து நெய்வேத்தியத்துக்கு வைக்கலாம். அப்படி இல்ல இருபத்தி ஓரு காய்கறிகளை என்னால பயன்படுத்த முடியல அப்படின்னா ஏழு மூணு இந்த எண்ணிக்கையில காய்கறியை வச்சு அஹ், அவியல் கூட்டு பண்ணலாம். அடுத்ததா என்ன பண்ணணும்னா வடை, பாயசம், இனிப்பு இதை வந்து படையலா போட்டு சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்லி ம-, முழு மனதோட இறைவனுக்கு வழிபாடு செய்யலாம். அடுத்தது என்ன பண்ணணும்னா இரண்டு அகல் விளக்குல நெய் தீபம் ஏத்திக்கோங்க. இந்த முறையில வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பெண்கள் வந்து என்ன பண்ணணும்னா அன்றைய தினத்துல கண்டிப்பா தன்னுடைய கணவர்மார்கள்ட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்கணும். கணவர்களோட கைகளால குங்குமத்தை வைக்க சொல்லணும். இப்படி செய்வது மூலமா திருவாதிரை விரதத்தோட முழுமையான பலனை பெற முடியும். சிவபெருமானுக்குரிய விரதங்கள்ல ரொம்பவே முக்கியமான விரதமா திகழக்கூடிய இந்த திருவாதிரை விரத நாள்ல பெண்கள் விரதம் இருந்து தங்களோட கணவர்கிட்டேந்து ஆசீர்வாதம் வாங்குனீங்க அப்படின்னா அவர்களோட குடும்பத்துல நல்ல முன்னேற்றம், ஒற்றுமை, மகிழ்ச்சி இதெல்லாமே கண்டிப்பா நிலவும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நீங்களும் செஞ்சு பாருங்க, இறைவனோட அருளை பெற்றிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.